பூ பார்க்குறக்கு அழகாக இருக்குங்களா? இது ஒரு வகையான வாகைப்பூ. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிங்க் கலரில் இருக்குங்க, டார்க்காக இருக்கும், பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். வாகையிலே ரெண்டு மூணு ரகம் இருக்குது. ரோட்டோரங்களில் வச்சுருப்பாங்க. அது வந்து ரொம்ப பெரிய மரமாக வரும். அதுவும் பூ பார்த்திங்கன்னா கலர் மட்டும்தான் வித்தியாசமாக இருக்கும், இதே மாதிரி தான் இருக்கும். பூ வந்து இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் மரம் வந்து ரொம்ப உயரமாக இருக்கும். அந்த அது வந்து தூங்கு மூஞ்சி வாகைன்னு சொல்லுவாங்க. இந்த வாகை பார்த்திங்கன்னா மரம் ரொம்ப சின்னதாக, ரொம்ப லேட் ஆகும் வளர்கிறதுக்கே. வந்து பார்த்திங்கன்னா இந்த வாகை வந்து ரொம்ப லேட் ஆகும். இந்த விதையெல்லாம் வந்து கொஞ்சம் காஞ்சதுன்னா போதுங்க, அப்படியே வெடித்து வெடித்து கீழே விழுந்துடும். அந்த விதை எடுக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். நான் ரெண்டு மூணு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்தேன். வேற ஒரு இடத்துல ஏற்கனவே ஒரு தடவை பார்த்தேன், அங்கேயாவது எடுக்கலான்னு பார்த்தேன், அங்கேயும் கிடைக்கல. அப்படி கிட்ட பார்த்தா காய் மாதிரியே தான் இருக்குதுங்க. கிட்ட போய் இப்படி எடுத்து பார்த்தோம்னா விதை உள்ளே ஒன்றுமே இருக்கிறதில்ல, எல்லாம் வெடித்து வெடித்து கீழே விழுந்துருதுங்க. இந்த மரத்தை வந்து ஒரு மலையடிவாரத்துக்கு கீழே அந்த சூழலில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுங்க இந்த பூவை பார்க்குறக்கு.